இப்போ ஏற்கனவே நம்ம ஃபார்மர் வந்து எல்லாத்தையுமே சொல்லிட்டாரு. இப்போ மறுபடியும் அந்த TMR உடைய தன்மையை பற்றி சொல்லிடுறேன். இதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டீங்கன்னா, நம்ம இதில் கலக்கக்கூடிய விஷயம் மக்கா சோள மக்கா சோள தட்டை பூட்டை உடைக்காம அதை அப்படியே அறுத்து போட்டுருவோம். செவ்வு சோள தட்டம் இதையை வந்து எழுபது நாள் பர்மனடைஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம இது கூட வந்து அடர் அடர் தீவனமாக க வைக்கோலும் நிலக்கடலை கொடியும் மிக்ஸ் பண்ணுறோம். அதுக்கு அது இல்லாமல் கலப்பு தீவனமாக க பலதானியங்கள், கோதுமை கோதுமை குருணை, மக்கா குருணை, தவிடு, சோயா, புண்ணாக்கு இதெல்லாம் கலக்கிறோம். அது இல்லாமல் நுண்ணூட்டச்சத்தாக minerals, vitamins, proteins, calcium powder, தாதுப்பு இவைகள்லாம் சேர்த்து தான் நம்ம டோட்டல் மிக்சடு ரேஷியோ அப்படிங்கிற ஃபார்மெட் ஃபார்மெட்டில் நம்ம தீவனமாக கொடுக்குறோம். அதை திங்கும் போது ஆட்டு ஆடு நல்லா விரும்பி சாப்பிடுது. அது கொண்டு மாதிரி அதே மாதிரி ஒரு மாசத்துக்கு அஞ்சு டு ஆறு கிலோ வரைக்கும் வெயிட் கெயின் ஆகுது. அதே போல் ஒரு ஆட்டுக்கு ஒரு பேட்ச் வெளியே அனுப்புற போது
நம்ம இது எவ்வளவு கிராம் கொடுக்கலாம் சார்?
ஒரு ஒரு கிலோ வெயிட்டுக்கு லைவ் வெயிட்டுக்கு ஒன்லி TMR மட்டும் கொடுக்குற மாதிரி இருந்தால் அறுபது டு எழுபது கிராம் கொடுக்கலாம். பார்ஷியலாக நான் கொடுக்குறேன், இல்லை இப்போ மேலும் அடிஷ்னலாக வேற தீவனம் கொடுக்குறேன் அப்படிங்கிற பட்சத்தில் நாற்பது டு ஐம்பது கிராம் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
புள்ளி TMR விட்டு கொடுத்தாச்சுன்னா இந்த கறி உருவாகிறதுல இருந்து குட்டி எடுக்கிறதுல இருந்து சேல் பண்றது வர என்ன காஸ்ட் ஆகும்? நம்ம ஃபீடுக்கு எவ்வளவு செலவு பண்றோம்?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸாம்பிள் பார்க்கணும்னா, ஒரு குட்டிக்கு வந்து நம்ம எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்போது அது அந்த குட்டி வந்து ஒரு நாளைக்கு சின்ன குட்டியாக இருக்கும்போது அது கம்மியாக சாப்பிட்டாலும் நம்ம கரெக்டாக தொண்ணூறு நாள் வரும்போது ஆவரேஜ் வெயிட்டு பார்த்தீங்கன்னா, ஆவரேஜாக ஃபீடு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோன்னு வச்சுக்கிட்டோம்னா கூட ஒரு நாளைக்கு ஒரு கிலோன்னு வச்சுக்கிட்டா கூட தொண்ணூறு நாளைக்கு தொண்ணூறு கிலோ வரும். அப்போ தொண்ணூறு கிலோங்கும் போது ஃபீடு காஸ்ட் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரூபா இருபது ரூபா அப்படிங்கிற போது தொண்ணூறு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுவா வருது. அப்போ ஆயிரத்தி எட்நூறுவாய் நம்ம டிவைட் பண்ணும்போது ஒரு நாளைக்கு வந்து நமக்கு நூற்றி இருபது ரூபா நூற்றி இருபது ரூபா தான் காஸ்ட் ஆகுது. அப்படிங்கிற போது ஃபீடு காஸ்ட் ஃபீடு காஸ்ட்னு பார்க்கும்போது நூற்றி இருபது ரூபா தான் வருது நமக்கு.
ஃபீடு காஸ்டா நூத்தி இருபது ரூபா. இந்த ஏரியால கறி மீட் எவ்வளவு சேல் ஆகும்?
இங்கே பார்த்தீங்கன்னா எழுநூறு டு எட்நூறுரூவா வரைக்கும் மீட் போயிட்டு இருக்குது. அதே மாதிரி நம்ம கிட்ட எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ முந்நூற்றி தொண்ணூறுலேருந்து நானூற்றி பத்து ரூபா வரைக்குமே நம்மளுடைய பண்ணையில வந்து எடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதை நம்ம ப பண்ணக்காரரை நம்ம சொல்லி நம்ம பார்த்துருக்குறோம்.
இந்த பண்ணையில ஃபுல் TMR தான் யூஸ் பண்றாங்க.
ஃபுல் அண்ட் ஃபுல் TMR மட்டும் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க அவங்களோட குரோத்தையும் அவங்களுடைய வளர்ச்சி, ஆட்டோடைய வளர்ச்சியும் அவங்களோட ப்ராஃபிட்டையும் உங்களுக்கு முன்னாடியே ஏற்கனவே சொல்லி சொல்லியிருக்கிறாங்க பண்ணக்காரரு. அதனால இதை எடுத்து இது மட்டும் போடும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
மேலும் இந்த தீவனம் சம்பந்தமாட்டு எனி டவுட்டோ இல்ல தீவனம் தேவைப்படும்னா உங்க நம்பருக்கு கால் பண்ணி உங்கள்கிட்ட டவுட் கேட்கலாமா?
கண்டிப்பாக இது அது வந்து இதுல இதில் இருக்கக்கூடிய அனைத்து டவுட்டுகளுக்கும் டிஸ்பிளேல தெரியக்கூடிய அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்க தொடர்பு கொண்டு நீங்க எல்லாத்தையும் கிளியரா கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஓகே, நன்றி சார். நன்றி.
ஓகே.
இப்போ இந்த ஃபீடு எங்க இருந்தெல்லாம் சார், எங்க எங்க எந்த ஏரியாக்கெல்லாம் சப்ளை பண்ணிட்டு இருக்கிறீங்க? திருச்செங்கோடு ஓகே, வேற எங்கெல்லாம் போயிட்டு இருக்குது?
இந்த வந்து all over all over Tamil Nadu ஃபுல்லாகவே நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி,
அங்கங்கே கேட்கும்போது உங்களுக்கு டிஸ்பிளேல கேட்கும்போது அங்கங்கே நியரஸ்ட் எங்கெங்க இருக்குதோ அங்கங்கே அப்படியே கனெக்ட் பண்ணி உங்களுக்கு உடனே உடனே ஃபீட் கிடைக்கிற மாதிரி நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம்.
கொரியரும் போடுறீங்க?
கொரியரும் போடுறோம் சார்.
கொரியரும் போடுறீங்க.
கேட்கக்கூடிய ஆளுங்களுக்கு கொரியரும் போட்டு நம்ம பார்சல் சர்வீஸில் போட்டு எடுத்து எடுத்துக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிறோம். சர்வீஸ் உடனே உடனே கிடைக்க வாய்ப்பு பண்ணுறோம்.
ஓகே, எப்பவுமே ஃப்ரீக்வெண்ட்டாக கிடைக்குமா?
எப்பொழுதுமே கிடைக்கும் சார். உங்களுக்கு எவ்வளோ ஃபைவ் பேக்ல இருந்து உங்களுக்கு எப்பவுமே டென் டன்னேஜ் வரைக்கும் நமக்கு வந்து இதை கஸ்டமருக்கு போய் சேர்றதுக்கு உண்டான எல்லா பாசிபிலிட்டியும் நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
Thank you sir, ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி நன்றி.